Welcome to Venulingam Balakrishnan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டாபிக் குணா கேவ்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் உள்ள மகாபாரதத்தோடு தொடர்புடையது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடம் வந்து ரொம்ப ஃபேமஸான இடம். ஸோ வந்து பிரிட்டிஷ் அந்த ரூல் பண்ணாங்களா அந்த காலகட்டத்தில் இந்த இந்த இடம் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. இதை பற்றி சில டீட்டெயில்ஸ் வந்து உள்ளே போய் பார்க்கலாம். வாங்க video க்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு சின்ன சின்ன சப்ஸ்கிரிப்ஷன் போன்ற பெரிய video வீடியோக்கள் மேக் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க video க்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, குணா கேவ்ஸ் இது எங்கே இருக்குன்னா வந்து கொடைக்கானல் இருக்குது. கொடைக்கானல் பக்கத்தில், அதாவது மீன்ஸ் மதுரையிலேருந்து ஒரு ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர்ஸ் அந்த டிஸ்டன்ஸில் பா பார்த்தீங்கன்னா வந்து கொடைக்கானல் இருக்குது. அதுலேருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து குணா கேவ்ஸ் இருக்குது. இந்த குணா கேவ்ஸ் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று அந்த காலகட்டத்தில் வந்து குணா படம் எடுத்தாங்க. ஸோ அதனால தான் இது வந்து ஃபேமஸாக வச்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்குது. அதாவது இதுக்கு மேலே நம்ம video போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா வந்து மதிகெட்டான் சோலை, அந்த மதிகெட்டான் சோலைன்னு அப்படிங்கிற அந்த ஏரியாக்குள்ளே தான் இருக்குது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த இடத்துல வந்து என்ன நடக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ வந்து இலைத்தலைகள்லாம் வந்து சேர்ந்துருக்கும். அடியில் வந்து நம்ம வந்து அதாவது பூமியோட சர்ஃபேஸே பார்க்க முடியாது. மண் இருக்கா, இதோட கல் இருக்கா, சகதி இருக்கான்னு தெரியாது. ஸோ அந்தளவு வந்து இதில் வந்து டெப்த்தான ஏரியாக்களும் இருக்குது. ஸோ அந்த சகதிக்குள்ளேயும் அந்த நம்ம அந்த அந்த இலைகள் இலை தலைகளையும் நம்ம கால் வச்சு பார்க்கும்போது உள்ளே வந்து டெப்த்தாக போயிட்டே இருக்கும். ஸோ நம்மளுக்கு என்ன நடக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. அந்தளவுக்கு வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ஏரியா வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ இந்த இடத்துல தான் இந்த குணா கேவ்ஸ் இருக்குது. குணா கேவ்ஸ்ங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பாறைகள் சேர்ந்தது. இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம வந்து பிரிட்டிஷ்லாம் உள்ளவங்க என்ன சொல்லுவாங்கன்னா பார்த்தீங்கன்னா வந்து டெவில் கிச்சன் அப்படிம்பாங்க. ஸோ வந்து எந்த இடத்துலலாம் வந்து அதாவது ராக் அந்த பெரிய பெரும் பாறைகள் வந்து மனுஷனுக்கு ஆபத்தாக இருக்கோ அதை வந்து இந்த என்ன சொல்லுவாங்கன்னா வந்து டெவில் கிச்சன் சொல்லுவாங்க. ஸோ இந்த இது வந்து ஆங்கிலேயர்கள் அந்த காலகட்டத்திலே ஒரு இரநூத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்னாலே வந்து ஆண்டிருக்காங்க. ஸோ அதில் உள்ளவங்க வந்து அவங்க வந்து மதுரையில் இருக்கும்போது அவங்க வந்து மத மதுரைன்னு சொல்ல அவங்களுக்கு வாய்க்கு வராது. ஸோ மதுரை மதுரை அப்படிம்பாங்க. அப்படிங்கும்போது அந்த இடம் ரொம்ப ஹாட்டாக இருக்கும்போது வந்து ஏதாவது ஒரு இடம் தேவை அப்படிங்கும்போது அவங்க வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. சூஸ் பண்ணும்போது கொடைக்கானலுக்கு போயிருக்காங்க. ஸோ கொடைக்கானல் போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து ஓரளவு நல்ல கம்ஃபர்டபுளாக நல்ல கூலிங்காக இருந்திருக்கு. அதனால இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அது வந்து அதை சூஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து பார்க்கும்போது மேலே மலைகள் மலைகளுக்கு மேலே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறு கிராம மக்கள் வாழறது பார்த்துருக்காங்க. அப்புறம் வந்து அந்த இடத்துல வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி அப்புறம் நல்லா இது பண்ணி அப்புறம் ஓரளவு அதை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால வந்து முத முதல்ல வந்து அந்த குகையை கண்டுபிடிச்சனால வந்து அதை வந்து அது ஃபஸ்ட்டு தற்காலிகமாக வந்து வேறு பேர் வச்சு அழைச்சிருந்தாங்க. ஆனால் நம்ம வந்து தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று அந்த காலகட்டத்தில் வந்து அதாவது இந்த படங்களில் வந்து குணா படத்தை வந்து ஃபஸ்ட்டு ஷூட் பண்ணனால அது ஃபேமஸாக வச்சு அதனால் குணா கேவ்ஸ்னு சொல்லி போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து மதிக்கட்டான் சொல்லின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அதாவது ஆட்கள் நடம் நடமாட்டமாக இருக்காது. இதில் வந்து இந்த காட்டுக்குள்ளே போனவங்க திரும்பினதே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு ஏரியா இது. ஒரு பன்னெண்டு பதிமூணு பேர் வந்து அஃபிஷியலாக வந்து இறந்துருக்காங்க அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அன்அஃபிஷியலாக வந்து நிறைய பேர் இறந்துருக்காங்க. ஆனால் எத்தனை பேர் இறந்தாங்கன்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் வந்து இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த குணா படம் எடுக்கும்போது வந்து அவங்க வந்து ஷூட்டிங் போயிருக்காங்க. ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து அவங்களுக்கு கரெக்டாக இல்லாதனால வந்து இன்னும் அதிகமாக வந்து நான் இன்னும் படத்துக்கு தேவையான ஷூட்டிங் ஸ்பாட் வேணும் அப்படின்னு கேட்க கே தேடுறதுனால ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் வந்து உள்ள ஒரு கைடு வந்து ஒருத்தர் கூட்டு போயிருக்காங்க. ஓகே அப்படின்னு சொன்னால் இந்த இடத்த வந்து செலக்ட் பண்ணி கமல் சாரும் வந்து சந் சந்தனபாரதி சார் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் வந்து எடுத்திருக்காங்க. ஏன்னா வந்து காலைல ஒரு ஏழு மணிக்கு எந்திக்கிறது, நாலு டு அஞ்சு மணிக்கு எந்திக்கிறது, அப்புறம் அங்கே போய் சேர்றது ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு போய் சேர்றது, அப்புறம் அங்கே டிஃபன் சாப்பிட்டுட்டு அங்கே வந்து சன் செட் ஆகிறதுக்கு முன்னால் ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு முன்னால் பேக்கப் பண்ணணும். ஸோ அந்த இடை பிட்வீன் அந்த கேப்பில் வந்து அவங்க வந்து சாப்பாடு சாப்பிட முடியாத சூழ்நிலை இருந்துச்சு. அந்த மாதிரி நிறைய கஷ்டப்பட்டு தான் படத்தை எடுத்தாங்க. பட் வந்து அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு ராக்கு கடை ரெண்டு ராக்கு தான் இருக்கும். அதில் ரெண்டு பெரும்பாறைகள் இருக்கும். அது பக்கத்தில் வந்து ஒரு சின்ன கேவ் மாதிரி இருக்கும். அந்த கேவ் தான் வந்து இதில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இந்த படம் வந்து நல்லா எடுத்திருக்காங்க கஷ்டப்பட்டு. ஆனால் படம் ஓடிச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் வந்து இதுக்கு இணையாக வந்து தளபதி படம் எடு இது இந்த படமும் இறக்குனாங்க. ஆனால் அந்த படம் வந்து அதிகமாக ஓடலை. ஆனால் இப்போ வந்து தேர்ட்டி இயர்ஸ் பேக் வந்து இந்த படம் வந்து பேசப்படுது. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து மஞ்சுமல் பாய்ஸ் அப்படிங்கிற இப்போ ரீசெண்டாக இறங்கின படத்துக்கு காரணமாக தான். ஸோ மஞ்சுமல் பாய்ஸ் படத்தோட கதை பார்த்தீங்கன்னா வந்து இந்த படத்தை வந்து இது வந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வந்து நடந்த ஒரு உண்மை சம்பவத்தின் அடிப்படையாக வந்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு என்னென்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து எர்ணாகுளத்தில் வந்து மஞ்சுமல் அப்படிங்கிற ஒரு ஏரியாவிலேருந்து ஒரு ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் போகிறாங்க. ஒரு பதினோரு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து நம்ம வந்து எப்படியாவது வந்து நம்ம கொடைக்கானல் போயிட்டு ஒரு சாதனை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து இது பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தருடைய பேர் வந்து சுபாஷ், இன்னொருத்தருடைய பேர் வந்து சுஜி டேவிட். ஸோ சுபாஷ் அப்படிங்கிறவர் வந்து வரமாட்டோம் அப்படின்னு இருக்காரு. சு சுஜி டேவிட் அப்படிங்கிறவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து ஓகே நான் வந்து அவங்க ஃபேமிலியில் அவங்க பேரண்ட்ஸ்ட்டு சொல்லி வந்து இது பண்ணி சம்பாதிச்சு வந்து கூப்பிட்டு போயிருக்காரு. ஓகே அப்படின்னோன்னா சரி ரெண்டு எல்லாரும் ஒரு பதினோரு பேர் போயிருக்கிறாங்க. போனதுக்கு அப்புறமாட்டு அந்த கொடைக்கானலில் அந்த ரீச் பண்ணோன்னே குணா குணா கேவ்ஸ் ரீச் பண்ணோன்னே ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணி இது பண்ணி ரொம்ப என்ஜாய்மெண்ட் பண்ணி அங்கெல்லாம் வந்து தன்னுடைய அந்த பேர்லாம் எழுதி இது பண்ணியிருக்காங்க. அதில் வரும்போது என்னாச்சுன்னா வந்து இவர் வந்து சுஜி டேவிட் சாரி நம்ம இவர் சுபாஷுங்கிறவர் வந்து உள்ளே மாட்டிக்கிட்டாரு. மாட்டின பிறகு வந்து பள்ளத்தில் விழுந்துருந்தாரு. ஸோ வந்து அவர் வந்து மீட்க வந்து நிறைய பேர் போ போராடுறாங்க, ஃப்ரெண்ட்ஸாக முடியல. போலீஸ்ட்ட இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. போலீஸ் வந்து திட்டுறாங்க பயங்கரமாக, எதுக்கு அங்கே போகிறீங்க அப்படின்னு. அப்புறம் தீயணைப்பு படைகிட்டையும் இது பண்ணுறாங்க, அவங்களாலையும் மீட்க முடியல. கடைசியில் வந்து சுஜி டேவிட் என்ன பண்ணுறாருன்னா இவ இவன் உள்ளே இறங்குறதுக்கு காரணம் நான் தான், ஸோ நானே வந்து இவனை வந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கயிறை கட்டி உள்ளே இறக்குறாங்க. ஒரு அஞ்சு அஞ்சு மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து இவர் வந்து அவர் தூக்குறாரு. ஏன்னா வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு அந்த நேரத்தில். ஸோ வந்து சருகா இருக்கும்போது வந்து தண்ணிலாம் உள்ளே போகுது. இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் வந்து படத்தில் பார்க்க முடியுது. ஆனால் வந்து நேரில் நடந்த விஷயங்கள். ஸோ அப்புறம் தூக்குறாங்க, அப்புறம் வந்து பறிச்சுக்கிட்டாரு. ஸோ இதை வந்து அவர் ஊருக்கு போனோன்னா யாருக்குமே சொல்லலை. ஆனால் உட உடல் ஃபுல்லாக வந்து சிராய்ப்பாக இருக்குது. சிராய்ப்பாக இருந்தோன்னா அவங்க அம்மா கேட்டிருக்காங்க, விழுந்துட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்க அம்மா தற்செயலாக வந்து பழனிக்கு வந்திருக்காங்க. பழனிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து பேப்பரில் நியூஸாக வந்திருக்கு. அது வந்து தெரிஞ்சு இது பண்ணியிருக்காங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க ஊருக்கு போன அப்புறமேட்டு அப்புறம் கேட்கும்போது தான் புரியுது. அப்புறம் வந்து சுஜி டேவிட் மேலே வந்து இவங்க வந்து ஃபேமிலி வந்து கோப்பிடுறாங்க. திரும்ப வந்து உண்மை என்னன்னு தெரியும் போது தான் அவங்களுக்கு வந்து ஓகே இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்க இந்த அவங்க thanks சொல்கிறாங்க. இந்த மாதிரி நடந்த விஷயங்கள் தான் இது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து படமாக எடுக்க வந்து நிறைய டேரக்டர்ஸ் ட்ரை பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இவர் நம்ம சுதாகரம் ட்ரை பண்ணுறாப்புல. அப்புறம் அவர் ரெண்டு மூணு படங்கள் எடுத்திருக்காரு, நல்லா ஹிட் அடிச்சிருக்கு மலையாளத்தில். அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தை எடுத்து அதுக்கப்புறமேட்டு தான் ஒரு ஆறு ஏழு வருஷம் போராட்டத்துக்கு பிறகு தான் இந்த படத்தை எடுத்திருக்காரு. அப்போது கூட வந்து இந்த படத்தை வந்து ஒரு சில இதெல்லாம் வந்து ஷூட்டிங் வந்து கொடைக்கானல் எடுத்துகிட்டு மிச்சி இதெல்லாம் வந்து ஷட்டிங் எடுத்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ அந்த படம் தான் இப்போ பெருசாக பேசப்படுது. பார்த்தீங்கன்னா வந்து வந்து பெரிய லெவலில் உள்ள ஏரியா தான். ஏன்னா வந்து இது வந்து சாதாரணமாக ஒரு உள்ள ஏரியா கிடையாது. இதை நம்ம சொல்கிறது மதிக்கட்டான்னு சொல்லி மதிக்கட்டான்னு சொல்கிறீங்கன்னா மதிக்கெட்டான். ஸோ வந்து நம்ம அந்த இடத்துல போனோம்னா என்ன நடக்குன்னு தெரியாது. இல்லை பார்த்தீங்கன்னா யூக்கலிப்டஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த யூக்கலிப்டஸ் தான் அந்த உடைய ட்ரீஸ் தான் அதிகம். ஏன்னா இது வந்து ஆஸ்திரேலியா நியூசிலாந்துலேருந்து வந்து இப்போ இல்லை, முன்னாலேயே வந்து விதைகள் போட்டாங்க வெள்ளைக்காரங்க. அங்கே ஃபாரின்ஸ்லேருந்து தான் கொண்டு வந்து இந்த விதைகள் போட்டு இந்த மரத்தெல்லாம் வளர்த்துருக்காங்க. நிறைய மரங்கள்லாம் அது அதிகமாக வளர்ந்துருக்கு. பார்த்தீங்கன்னா வந்து செடி கொடிகள் அதிகமாக இருக்கும். வந்து முட்புதர்கள் வந்து அதிகமாக இருக்கனால வந்து சன்செட்டு சன் சூரியனே வந்து ஒரு பன்னெண்டு மணி பதி ஒரு மணிக்கு அடித்தா கூட அந்த காட்டில் வந்து இருட்டாக தான் இருக்கும். அந்தளவு வந்து என்ன நடக்குது எது நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ சில அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து குணா படத்தில் நடக்கிற சில ஷூட்டிங் ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட கேமராலாம் ஒர்க் ஆகல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா அமானுஷங்கள் இருக்கா இல்லையான்னு தெரியாது. பட் வந்து அந்த த்ரில்லிங்கான ஒரு ஏரியான்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன நடக்குது எது நடக்குதுன்னு அவங்களுக்கே தெரியாது. அந்த மாதிரி நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ இது வந்து இந்த காடு வந்து ரொம்ப வாசனை வாசனை திரவியங்கள் நிறைஞ்சதாக இருக்கும். ஸோ மூலிகைகள் வந்து நம்ம போகிற நேரத்தில் வந்து நம்ம நம்முடைய மைண்டை வந்து அந்த இடத்துல வந்து அப்சைக்கிள் பண்ணிடும். ஸோ வந்து இது பண்ணிடும், என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாது. அது மாதிரி சில பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இதனால் வந்து அந்த இடத்துல யார் போனாலும் சரி தான் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து போலீஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது மீறி போனோம்னா நம்முடைய உயிருக்கு நம்ம தான் கேரண்டி. ஸோ இந்த மாதிரியான ஏரியாக்கள்லாம் இருக்குது. ஸோ இது வந்து உண்மையாக பார்த்தீங்கன்னா இது வந்து மகாபாரதத்தோட தொடர்புடையது. ஏன்னா மகாபாரதத்தில் வந்து பாண்டவாஸ்ன்னு சொல்லுவாங்களா. ஸோ அவங்க வந்து அதாவது என்னென்னா வந்து மறைஞ்சிட்டு இருக்கும்போது அவங்க வந்து ஒரு ஒரு சு ஒரு சில குறிப்பிட்ட காலங்கள் வந்து மறைஞ்சு வாழ்ந்தாங்க. அந்த மறைஞ்சு வாழும்போது வந்து இந்த குகையை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து மகாபாரதத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. ஸோ அது வந்து ஒரு சின்ன டாப்பிக்காக நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா ஒரு நடந்த சம்ப சம்பவத்தை அடிப்படையில் தான் அந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நடந்திருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ இந்த video வந்து உங்களுக்கு மேக் பண்ணேன். ஸோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற மற்றொரு video உங்களை சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் Venulingam Balakrishnan. Thank you, hats off.